இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு பத்துலேருந்து இருபது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருவோம். நாலஞ்சு பூண்டு பல். இப்போ இதை வதக்கிடுவோம். வெங்காயத்தை இது போல் ஓரளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நாலு தக்காளி, குட்டியாக இருக்கிறதுனால நாலு சேர்த்துருக்கேன். தக்காளி பார்த்திங்கன்னா இது போல் சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்று, ரெண்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இதையும் நல்லா வதக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறமா அரைச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். மசாலா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குழம்பு தாளித்து விட்டுறலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு மூணு பூண்டு, நூறு கிராம் சின்ன வெங்காயம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலா இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். மசாலா பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் நான் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி, அவ்வளோதான். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. தேவையான உப்பு. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வைக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு வந்து கெட்டி பக்குவத்துக்கு வந்து நல்லா மசால் வாடையெல்லாம் போயிருச்சு. இந்த டைமில் மீன் சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். இந்த ஒரு மீன் மட்டும் ரொம்ப பெருசாக இருக்கவும் ரெண்டாக வெட்டிட்டேன். மீன் போடுறதுக்கு முன்னாடியே உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மீனை போட்டுட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி மட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். பாருங்கள், சூப்பராக meen kulambu வெந்துருச்சு. சும்மா போட்டு கலண்டி கரண்டி வச்சு கலந்துட்டு இருக்க வேண்டாம். பாருங்கள், அப்படியே முழுசு முழுசாக தான் இருக்கும். நல்லா உடையாமல் மீன் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், meen kulambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம்.